HAT TRICK வெற்றியை பதிவு செய்து வரலாறு படைத்தார் கேப்டன் தமிழ் செல்வன்.
இந்த வெற்றி வந்து சாயன் கோலிவாடால மக்கள் மூணாவது தடவை கேப்டன் தமிழ் செல்வன் இந்த சாயன் கோலிவாடா மக்களுக்கு நல்ல வேலை செஞ்சாங்க. அந்த ஹேட்ரிக் இன்னைக்கு வந்து எல்லா தமிழ் மக்கள் வேற ச- வேற கூட இருக்காங்க, வேற ஃபுல் சாயன் கோலிவாடா இன்னைக்கு வந்து பார்த்தாச்சுன்னா ஒரு பெரிய பெரிய மகிழ்ச்சி. ஸோ இந்த விக்டரி வந்து மக்கள் விக்டரி.
மூணாவது வெற்றிக்கு எங்க தமிழ் எல்லாம் சேர்ந்து நம்ம பெரிய மகா பெரிய வெற்றி. இந்த வெற்றிக்கு தேவேந்திர குல வே- வேளாளர் சங்க பூர்வமா வாழ்த்துக்கள்.
Sion Koliwada seventy nine வார்டுல இருந்து கேப்டன் கேப்டன் தமிழ்செல்வன் சார் வந்து நாங்கள் எல்லா தமிழ்காரங்க, மொத்த தமிழ்காரங்க, கோலிவாடாவில் இருக்காங்க மொத்த தமிழ்காரங்களும் மராட்டிக்காரங்களும் எல்லா யூபிக்காரங்க எல்லாருமே மொத்தமாக சேர்ந்து அவர் இந்த மூணாவது முறையாக ஜெயிக்க வச்சிருக்கிறோம். இந்த ஜெயிக்க அவர் ஜெயிச்சதுல இருந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பாரத் மாதா கி!
நாங்க எல்லாரும் எதிர்பார்த்ததோட இன்னும் பெரிய மிகப்பெரிய வெற்றி இது. எங்களால எப்படி சொல்றதுன்னே தெரியல, வார்த்தையால சொல்றதுக்கு அது இது இல்லை. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கு எங்களுக்கு. இது வந்து எல்லா மக்களுடைய சப்போர்ட்டு தான். இங்க இருந்த அனைத்து தரப்பு, அனைத்து அஹ், ப- தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தியாவில் உள்ள அனைத்து வ- பாஷைகள் பேசக்கூடிய மக்களுடைய சப்போர்ட்டு. அது வந்து இந்த அளவுக்கு எங்களை மூணாவது முறையா வெற்றி வாய்ப்பு கொடுத்துருக்கு. அந்த வெற்றி வாய்ப்பு வந்து சாதாரண வெற்றி வாய்ப்பு கிடையாது. இவர் நரேந்திர மோடிஜியோட அஹ், என்ன மோ- ஆ, அவரோட இதுதான் இந்த இதுக்கு வெற்றிக்கு காரணம்.
இது மூணாவது வெற்றி. மோடிக்கும் கேப்டன் சாருக்கும் ஒரே ராசி ஓடிட்டு இருக்கறனால மூணாவது இது three three zero three point zero winning பண்ணிக்கிறாரு. அதனால நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இன்னும் கிரேட்டா இதுக்கப்புறம் இன்னும் கிரேட்டா வேலை செய்வோம் பிஜேபி சார்பாக.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு ஒரு காரியகர்த்தாவங்களோட உழைப்பு ஓடி இருக்கோம். அந்த அளவுக்கு செஞ்சு எங்க அண்ணனுக்கு அவசரம் நாங்க எல்லாம் செ- செஞ்சிருக்கோம். அவர் ஜெயிச்சு வந்துட்டாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அண்ணன் இன்னும் செய்வார் எங்க எல்லாருக்கும்.
அ- அனைத்து மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க sir captain R Tamilselvan sir மூணாவது டைமா விக்டரி செஞ்சுட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. எங்களோட கேப்டன் சாரோட வேலையை பார்த்து அவர் செ- உழைத்த உழைப்புக்கு கிடைத்த பலன் வெற்றி. அனைவருக்கும் நன்றி. இது எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. மீண்டும் மீண்டும் அவரே வருவார் எம்எல்ஏயாக. நான் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம்.